சித்திரை மாசத்துல பொதுவாக வெயிலோட தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதிலும் அக்னி நட்சத்திர காலத்துல வெயிலோட உஷ்ணம் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த அக்னி நட்சத்திரம் எப்படி உண்டானது அப்படிங்கிற கதையை நம்ம இப்போ பார்க்கலாம். சித்திரை மாதம் இருபத்தோராம் தேதி தொடங்கி வைகாசி மாதம் பதினாலாம் தேதி வரை இருபத்தோரு நாட்களை அக்னி நட்சத்திர காலம்னு சொல்கிறோம். அக்னி நட்சத்திரம் உருவான கதையை நம்ம இப்போ பார்க்கலாம் வாங்க. யமுனை நதிக்கரையில் காண்டவ வனம் அப்படின்னு ஒரு காடு இருந்துச்சு. அரிய மூலிகை செடிகள் இருந்ததுனால அதுலேருந்து வர்ற வாசனை ஆத்தங்கரைக்கு வர்றவங்களை கவர்ந்து இழுத்துச்சு. இந்த மூலிகைகள்லாம் நல்லா வளரணும்னு அடிக்கடி மழையை பொழிய செய்தாரு மழையின் அதிபதியான இந்திரன். இயற்கை அழகு நிறைந்திருந்த இந்த காட்டிற்கு அருகில் இருந்த யமுனையில் குளிக்க கிருஷ்ணரும் அர்ஜுனனும் வந்தாங்க. அவங்க குளிச்சுட்டு கரையேறிய போது அந்தணர் ஒருவர் வந்து, எனக்கு ரொம்ப பசியா இருக்கு, இந்த வனத்துல உள்ள பசிப்பீனி தீர்க்கும் மருந்துகளை சாப்பிட்டா என்னோட பசி போயிடும், இந்த காட்டுக்குள்ள செல்ல எனக்கு உதவி செய்ய முடியுமான்னு கேட்டாரு. அவரது தோற்றத்துல இருக்கிற வித்தியாசத்தை கண்டுபிடித்த கிருஷ்ணர் வந்திருக்கிறது அக்னி தேவன்ட்டு புரிஞ்சுக்கிட்டாரு. அவர்கிட்ட கிருஷ்ணரும் அர்ஜுனனும் விவரம் கேட்டாங்க. அதற்கு பதில் சொன்ன அக்னி தேவன், சுவேதசி என்ற மன்னனுக்காக துர்வாச முனிவர் நூறாண்டுகள் தொடர்ந்து யாகம் ஒன்றை நடத்தினாரு. யாகத்தோட விளைவால் அதிகப்படியான நெய்யை சாப்பிட்டதுனால மந்த நோய் என்ன தாக்கிட்டு, அந்த மந்த நோயை சரி பண்ணக்கூடிய மூலிகை செடிகள் இந்த காட்டுக்குள்ள தான் இருக்கு. ஆனா நான் இந்த காட்டுக்குள்ள நுழைய முயற்சி பண்ணும் போதெல்லாம் இந்திரன் மழையை பெய்ய வைத்து விடுறாரு. அதனால என்னால இந்த வனத்துக்குள்ள போக முடியல என சொல்லி தன்னோட நிலையை விளக்கினார் அக்னிதேவன். அக்னிதேவனுக்கு உதவ ஒத்துக்கொண்ட கிருஷ்ணரும் அர்ஜுனனும் தங்களுக்கு தேவையான வில் அம்புகள் வேண்டும்னு கேட்டாங்க. அக்னி தேவனும் சக்தி வாய்ந்த காண்டீப வில் அம்புகளை அளித்தார். உன்னோட பசிப்பிணி தீர்த்து கொள்ள இருபத்தோரு நாட்கள் மட்டும் இந்த காட்டிற்குள் நீ செல்லலாம். அந்த சமயத்தில் இந்திரன் மழையை பெய்ய விடாமல் நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம் என கிருஷ்ணர் சொன்னார். அதே போல அக்னி தேவன் காட்டிற்குள் போனதும் மழையை பெய்ய வைத்தார் இந்திரன். அதனை அம்புகளை எய்தி அர்ஜுனன் தடுத்து நிறுத்த காட்டிற்குள் இருக்கும் மூலிகைகளை சாப்பிட்டு தனது பிணியை தீர்த்து கொண்டார் அக்னிதேவன். அக்னிதேவன் காண்டவ வனத்தை அழித்து தனது பசியை தீர்த்து கொள்ளும் காலமே அக்னி நட்சத்திர காலமாக மாறியது என புராணங்கள் சொல்கின்றன. அக்னி நட்சத்திரம் உருவாவதற்கு இப்படி ஒரு வரலாற்று கதை இருக்கிறது நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.